வணக்கம். இந்த மாலை பொழுதில் காலம் உள்ளவரை கலைஞர் என்கின்ற இந்த அருமையான படக்கண்காட்சியை நாங்கள் எல்லோரும் பார்த்து ரசித்தோம். உண்மையில் இந்த மிக நவீன அறிவியலோடு ஆச்சரியத்தோடு நாங்கள் எதிர்பார்க்காத அளவில் வர்ச்சுவல் ரியாலிட்டி, ஹோலோகிராம் என்னெல்லாம் எங்களை குழந்தையாக்குகின்றது போல அவர்கள் அமைத்து அமைத்திருக்கிறார்கள். இந்த படக்காட்சி, இந்த இந்த மாதிரி காட்சிகள் குழந்தைகளுக்குத்தான் மிக மிக அவசியம். யார் இந்த யார் இந்த தமிழகத்தை உருவாக்கி விட்டு சென்றார்கள் என்பதை வருங்கால குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தோடு மிக அழகாக எல்லோரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு அழகோடு இதை அமைத்திருக்கின்றார் தம்பி சேகர் பாபு. கலைஞர் அவர்கள் அவருடைய தலைவர்கள் பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள் கனவு கண்ட ஒரு சமூகம் இப்படி அமைய வேண்டும், இந்த சிறப்புகளோடு வாழ வேண்டும், இந்த இலக்கியத்தோடு இந்த அழகியலோடு வாழ வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள், கனவு கண்டார்கள். அதை நடைமுறைப்படுத்தினார் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவரை போலவே அவருக்கு அடுத்து வந்த தலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. அவர் விட்டு சென்ற பணியினை மிக சிறப்பாக பூர்த்தி செய்ய அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பெரும் முயற்சியும் பெரும் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி இந்த இந்த காட்சிக்கு இது போல எல்லா குழந்தைகளையும் அழைத்து வர வேண்டும். ஏனென்றால் நாம் மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் காலத்தோடு கரைத்து விட்டோம். காலத்தில் கரையாத இந்த தலைவனை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.